ஏய் வாடாக்கே வந்தாயா?
எஜமா.
எவன் தான் யோசித்தாலோ என் சிந்தனைக்கு எட்டவில்லை.
ஏய் ஏய் ஏய்
என்ன செய்வது தெரியவில்லை. பூமி பாரம் எப்படி தீர்ப்பதும் தெரியவில்லை.
ஏய்
பூமாதேவிக்கு எப்படி பதில் சொல்வது தெரியவில்லை.
ஏய் ஆமாங்க
இருந்தாலும் வீணாக கேட்கின்றது. நாராயணன்.
ஹரி ஓம் நமோ நாராயண.
நாரதா முனிவரே, சென்று வராமல் தேவசைக்கு வந்திருக்கிறீர்கள். அமர் அமர் அமர். நாரதருக்கு உடனடியாக சீக்கிரம் போலே போல.
ஏய் அமரலாமா?
சுவாமி அமருங்க.
ஏ சோனியா,
சுவாமி
ஏய் சுவாமி, அதாவது
ஏய்
அதாங்க.
முத்தம் திறந்த மாமுனி வந்திருக்கின்றார்.
ஏய் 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 ஆமா.
கண்ணிமை பொழுதிலே மூன்று உலக சுத்தி அனைவரும் சந்தித்து தினந்தோறும் ஆண்டவர் மும்மூர்த்தியும் சந்தித்து வரம் பெற்று வருவர் அவர்.
ஏ ஏ ஆ
அவர்கிட்ட ரொம்ப பேசக்கூடாது. அமைதியான முறையிலே சீக்கிரம் சிம்மாசனத்தை
எப்படியோ தேவேந்திரா அமரலாமா?
தாராளமாக அமர்ந்த சாமி.
ஐயா பார்த்து பார்த்து.
எது
சுவாமி
ஏய் ஏய் சுவாமி,
ஏய் சுவாமி,
சாணி
ஏய்
சாணியா சே மலையா சுவாமி,
ஆ சாணி
சுவாமி தேவேந்திரா நான் வருகின்றேன்.
சனியே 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 சாமி, அங்க போகாதீங்க. வாயில கொஞ்சம் தண்ணி வர குடுக்கிறது குத்தரும். சாமி உட்காரு.
சாமி
குடிக்கல கூட தண்ணி தானே.
டேய் பன்னீர் என்ன பன்னீர்
ஏய் சிம்மாசனத்தை சீக்கிரம் சுத்தப்படுத்தி சாமி
ஏய் அப்படியா சுத்தம் பண்ணுங்க.
பண்ணா சீக்கிரம்.
ஒரு
சாமி அமருங்க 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 அமருங்க
உட்காருங்க.
அமரலாமா?
அமருங்க அமருங்க தைரியமாக அமருங்க.
அமர சாமி. ஏ தயிர் பக்கலாம்.
தேவேந்திரா எவ்வளவு அழைப்பு, அருமையான அழைப்பு.
ஆமா
ஐயோ ஐயோ
இல்ல எவ்வளவு நாள் தாண்டா காத்திருந்தீங்க?
தாலி
ஐயா கண்ணு கண்ணு விட்டு சாமிங்க.
டேய் படுப்பா. டேய் என்னடா இது?
மடையா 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 மடையா.
ஐயா அமருங்க.
இப்போது அமரலாமா?
இப்ப தைரியமா அமரலாம்.
நீ வேண்டாம்.
ஆ
டேய் ஹிமா சீக்கிரம்.
போட்டான் பாடுறாங்க. டேய் அட கண்ணுட்டியா
ஐயோ வசாந்து
இப்போது அமரலாமா?
ஐயா நல்லா இருக்குதா?
சாமி உட்கார சிம்மாசனம் எப்படி செய்யுது?
ஐயா அயன் பண்றான்.
ஆமா, சிம்மாசனத்தை ஆயின் பண்ணியா தோசியா வெளுத்து விடு.
யாருமே
அமரையா சாமி.
அமரலாமா?
நீ ஓக்காரு.
ஏய் அமர்ந்தங்கள். ஏய் பார்த்தாயா?
ஏ ஆமாங்க.
அதாவது நாரதர்கள், நாரதரே எங்கெங்க சென்றீர்கள், என்னென்ன கேட்டீர்கள்?
ஏ ஏ
வீணை நாரதா வேகந்த பாரதா நாரதா வாராய் வாரா.
அடடா தேவேந்திரா,
வீணை நாரதா வேகந்த பாரதா தெரிஞ்ச நாரதா வாராய்.
தம்பி
ஏய் நீ எங்கே என்னென்ன கண்டாய் முறையோடு ஐயா ஒரு பாருங்க ஐயா.
அடடா, நலமோடு
ஏய் ஐயா, நீ எங்க சென்றாய் என்னென்ன கண்டாய் அன்போடு ஐயா
சாமி
நலமோடு
ஒரு பாருங்க ஐயா.
ஐயா ஏய் ஏய் ஐயா கையில
அது மட்டுமில்லை, என்று வராத வந்திருக்கின்றார். உடனடியாக நடக்க வேண்டியது என்ன?
நாட்டியக்கலை.
புத்தக நாட்டிய ஹலோ
சீக்கிரமாகட்டும்.
ஏய்!
இதுதான்
என்ன நாட்டியம்?
என்ன?
என்ன அவங்க ஆட்டி நாட்டம் இல்லை, நீங்க ஆடி நாட்டம் இல்லைனா?
அவங்க ஆட்டமா அது ஆடுறது. அவங்க பீகலாட்டம் பீகலாட்டம்.
நீ யாருவது? பிளக்காட்டம் ஆடுகிற கம்யூனிட்டி மண்டையா வந்தார மாதிரி அபயத்தோடு ஆடினார்கள்.
ஏய், வாயத்துக்கலையா?
ஆனா வாயசைக்கவில்லையே.
போண்டா படம் வாங்கிட்டு வாய.
பத்தாண்டு பயனுக்கு முந்தியாக போவோம்.
ஐயா
உடனடியாக ஆறுடன் பரிசுக்கு ஒரு நொடி வாங்க.
அதான் ஹலோ பில்புல்
சீக்கிரம். வணக்கம் சாமி.
என்றென்று வளமோடு நலமோடு இருக்க வேண்டும்.
வணக்கம் ஐயா. வாழ்க வாழ்க வாழ்க.
அப்படியே இருக்கட்டும். வணக்கம் பெரியவரே, பெரியவரே.
என்னது மொத்த பழல கொடுத்து ஆடிங்க.
ஏய் ஏய், ஏய், என்னடா என்ன குழந்தை பயிர்?
ஏய் வாய்ப்பால வச்சிருக்கீங்க. எனக்கு எவ்வளவு கோவம் எனக்கு எனக்கு பெருசா இருந்தது உண்மைதான். வேற
என்னடா?
என்னது பெருசா இருந்து உனக்கு உண்மைதானா?
வேற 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 வேற. ஆமாங்க ஐயா, நான் பெருசாகிற வழிய போயிட்டு சிஎம் ஹாஸ்பிடல் போயிட்டு ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தேன் நானு.
பிறகு ஆபரேஷன் பண்ணிட்டு வந்து
ஆமாங்க, பண்ணனுக்கு இவ்வளவு கோவம் சைலண்ட்
ஆபரேஷன் பண்ணிட்டு வந்த அறிக்கை இவ்வளவு கோபமாக இருக்கிறது.
கோவம் வருனாக்கா பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
பண்ணலாம்.
நம்ம சுய கண்டுக்காம மூடு.
ஏய் ஏய், வாடா இங்க. உதவாக்கற உதவாக்கற எனக்கு கேடு மடங்கிற குறைக்கப்புறம் தெரியும்.
ஏய் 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 ஐயா, நீ குளிக்கும் போது உங்க வீட்டுல வந்து பாத்துங்க.
அபச்சாரம் அபச்சாரம். ஏண்டா அங்க ஏண்டா வந்து பார்த்த?
ஏதோ யதார்த்தமா வந்து பதார்த்தமா பார்த்தேன்.
எதை பார்க்கணும் எதை பார்க்க கூடாது.
படுவாய் படுவாய். ஏய், அந்த பெண் என்ன
ஏய்
என்ன
வைத்தார்?
என்ன சொல்ற
வயதுல பெரியவரே,
வெயில முத்துருரே.
நீ வயல் வயல் தமிழ் வீட்டிலே போறா.
ஐயா மேல அத விட்டு உள்ள வந்தா விட்டியா? ஐயா ஓ
என்ன
தாத்தா வணக்கம் தாத்தா.
தாத்தாவா? அது
டேய் யாரு?
டேய், சண்டைக்காரன் 10 அடி போறான்.
ஏண்டா டேய், தாத்தான்னா அவன் சண்டைக்கு அவன் போறான், சண்டைக்காரனே 10 அடி தள்ளாகிறான், நீ தடுக்கிறவன் எங்கடா இருக்கிறான்?
இல்ல,
பொம்பளை பாவம் பொல்லாத பாவம் பாத்தியா?
அவன் செய்வது கொடுமையை ஆண்டவனுக்கே
பெண் பாவம் உடனே பார்த்து சாபம் பார்த்து எங்க வந்து பொம்பளைங்களை வச்சுக்காத.
கூடாது.
டேய் சண்டை போடுறான் போறான், சண்டை போடுறான்,
டேய், என்ன என்ன அவ்வளவு கோபம் உனக்கு? என்ன
சைலண்ட். ஏய் ஏய் புரியா பாக்கலாம்.
சண்டை போடுறான், டேய் சண்டை போடுறான்,
என்னடா என்ன
ஏய்
பயந்துகிட்ட பாரு.
என்ன அவ்வளவு கோபம்?
சண்டை போடு, இரு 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 இரு.
என்னடா?
என்ன கோபம், என்ன கோபம்?
டேய்,
பொம்பளை மடையா மடையா.
ஆடலுடன் பாடல் இருக்க வேண்டும்.
ஏய் இப்படி தாத்தான்றியே, தாத்தா வழிய பார்த்தா தெரியும்.
ஏய் என்ன? ஏய் என்ன தாத்தாவெல்லாம் பார்த்தா தெரியும்.
தாத்தா நிக்காதே.
அப்படி தாத்தாக்களை என்னதான் நினைக்கட்டும்.
தாத்தால வந்து சைலண்ட் 70 80 வயசு தாண்டக்கூடாது.
ஆ, வயது தாண்டுனா
70-80 வயசு தாண்டக்கூடாது.
தலை வந்து இப்படிதான் ஆடி கிடக்கும்.
ஏய் ஓ, ஏன் அப்படி ஆடுது?
ஏய், ஏன்டா தாத்தாங்களை மட்டும் தலை அப்படி ஆடுது?
ஏன் கேக்குறியா?
ஏய்,
பொம்பளைய தண்ணி போக கூடாது.
கூடாது.
பெண்கள் தண்ணிக்கு போக கூடாது.
முனியாம எங்க போற?
ஓ
முனியம்மா எங்க போகிறாய் என்று தலையாட்டி கொண்டே இருப்பது
அடடே,
யாரு
தாத்தாங்க.
தாத்தாங்க.
தாத்தா அவங்க?
ஏ
ஓ, இது இருக்கிற பெரியவர் இந்த மாதிரி ஏத்திரோ அமர்ந்திருக்கவர்.
ஆமா ஆமா ஆமா, தாத்தா அவங்க.
அப்படியா?
இந்த பாட்டுங்களை எடுத்துக்கோ, 40-50 வயசு தாண்டக்கூடாது.
பாட்டிங்க, வயதான பாட்டிங்க.
ஆமா, தலை வந்து இப்படிதான் ஆடி கிடக்கும்.
பிறகு ஏண்டா இது ஏண்டா இது ஏண்டா
ஏன் அப்படி ஆடுது?
ஏன் கேக்குறியா?
ஆ, ஏய்
பாட்டுங்களை வந்து கல்யாணம் வானா வானா வானா.
ஏய்,
தாத்தாங்க?
நம்ம தாத்தா கத்தியா.
தாத்தால எடுத்துக்கிட்டா
ஏய், அவர் மாதிரி தாத்தாங்க.
ஆமா, ஒரு குவார்டர் விட்டா போதும், கல்யாணம் ஓடும்
விட்டா போதும்.
டேய், நீ சொன்னியோ இல்லை, அவங்க ரெண்டு சிரிக்க மட்டும் பாடுறான்.
ஓடும்.
அவங்க ரெண்டு சிரிப்பு பார்த்தாயா?
இப்ப அது குவார்டர் இல்ல.
மடையா, அந்த கருத்தா தானே வயதுல தாத்தா என்ன மடையா?
யோ, இப்ப நடக்க ஏண்டா இப்ப நடக்க வேண்டியது
ஆடலுடன் பாடல் இருக்க வேண்டும்.
ஆடிக்கொண்ட பாட வேண்டும்.
அப்படி ஆயிட்டோம். தாமரை கண்ணங்கள் மலர் கிண்ணங்கள், தாமரை கண்ணங்கள் மலர் கிண்ணங்கள், எத்தனை வண்ணங்கள் மத்தவர் உங்கள் போது பங்கிடம் எண்ணங்கள், தாமரை கண்ணங்கள்.
மடையா மடையா.
ஏயா,
கைகளை மன்னிப்பேன், மாலையில் சந்திப்பேன். கொத்து மலர் குயில் பாதமலர் சித்திரம்மா, முத்து நிறைந்தருமை இங்கு செய்தது ரத்தினம்மா. கொத்து மலர் குயில் பாதமலர் சித்திரம்மா, ஒரு முத்து நிறைந்தருமை இங்கு செய்தது ரத்தினம்மா. சுவை இந்த மேனியிலே சுவை கொண்ட எங்க போனோம் தாண்டி சேரும் போது சொல்ல போகிலும் காலில் மாலின கண்ணன போல மனந்தவனே, ஒரு நாளிட மேலடி நாடகம் ஆடிட நின்றவன். சும்மா இந்த மேனியிலே சுவை
தக்காளி.
டேய், டேய், டேய். அட படுபாவி. டேய், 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 டேய். டேய், டேய், டேய்.
ஏய்
அருமையான நாட்டியம். டேய், நாட்டியம் அருமையாக இருந்தது.
வா.
இங்க ஒரு பாம்பு வந்தது, படம் எடுத்து விளையாடியது.
ஆமா. ஏய். ஆமா.
அது எங்கடா போச்சு?
என்னது?
ஏய், அது வந்த போனது யாரா பார்த்தாங்க?
பிரகாஷ்.
என்னடா கூத்துடா உனக்கு பிரகாஷ் உனக்கு? அப்பத்துல பிரகாஷ் பிரகாஷ் ஒண்ணுமே அவன் மட்டும் தெளிவாகணும்.
ஏய் ஏய், அந்த பாம்பு எப்படி வந்தது, எங்கே சென்றது?
டேய், அந்த பாம்பு எப்படி வந்தது, எப்படி வெளியாகியது, எங்கே சென்றது விளக்கமாக எடுத்து காட்ட வேண்டும்.
இல்ல பாத்தியா, பிரகாஷ் பிரகாஷ் கூப்பிட்டானே, எந்த வேலைக்கு கூட்டான் பாத்தியா?
டேய், அவன் கரெக்டா அமுகிற வேலை கூப்பிடு. அவன் எப்ப காத்துங்க?
பாம்பு எப்படி போய் வாடா?
ஆமாண்டா, காமி எப்படி போய் வாடா.
ஏய், எப்படி போச்சுன்னு கேட்டான். ஏய்
பாம்பு எங்கடா போச்சுன்னா?
ஏய்
பாம்பு எங்கடா போச்சுன்னா உனக்கு பாவாடை உள்ளதா போகுதா பாம்பு?
அந்த வலை உள்ள பூச்சி.
எங்க வலை உனக்கு பாவாடை உள்ள இருக்கா?
வலை உள்ள பூச்சி அது.
வலையில போயிடுச்சு.
பாம்பு எங்கடா போச்சுன்னா வலைக்குள்ள போனது. எங்க போச்சு வலை?
ஏய்
டேய்,
டேய், எப்படி இருந்தது? நல்லா இருந்ததுல? டேய், சீக்கிரம் அவரு, சீக்கிரம் அவருடா. சீக்கிரம். டேய், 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 இரு, இரு. டேய், இரு. என்ன செய்யற?
பெண்கள் அவருன உடனே எதாவுக்குற உன் தலையை வச்சுக்கினே விக்கு போட்டு கம்முனு
டேய், உள்ள காத்திருக்கிற, சீக்கிரம் கொண்டு வாங்க.
அப்புறம்
ஹலோ புஷ்பன், ஏய், வாழ்த்துக்கள் சுவாமி.
வளமோடு நலமோடு இருக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
இருவரும் வளமோடு வாழ வேண்டும், சிக்கம் நாட்டி நடக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
வருண பகவான் காத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஹலோ புஷ்பன், பாசமுள்ள பாண்டியரே, பந்தி கட்டும் பவலரே, ஆடே விளையாடே ஒரு மேடே ஆகட்டும்மா உங்க கூட உங்க கூட ஒரு பாசமுள்ள பாண்டியரே, பந்தி கட்டும் பவலரே, ஆடே விளையாடே ஒரு மேடே ஆகட்டும்மா உங்க கூட உங்க கூட.
நெத்தியிலே வட்ட போட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு நெத்தியிலே வட்ட போட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு கண்ணினா சொத்தி அடிவாங்கே கூறப்பட்டு உள்ளூர ஊருரையா தேன் போலே முத்தாரமா வித்தாரமா கட்டழகி பெட்டகமே பட்டு வச்சே ரத்தினமே கட்டழகி பெட்டகமே பொட்டு வச்சே ரத்தினமே பிள்ளையே உள்ளூர ஊரதையா போலே.
நாட்டியம் அருமையாக இருந்தது. இருந்தாலும் இந்த நாட்டியத்தை பார்த்து பார்த்து, அதாவது நீண்ட காலமாக நாட்டியத்தை பார்த்துக் கொண்டிருந்தோம்.
ஏய், இது மட்டும்தானா?
புதுமையான நாட்டியமாக இருக்க வேண்டும், கண்ணுக்கு விருந்தளிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நாட்டியத்தை கொண்டு வா சீக்கிரம்.
என்றென்று வணக்கம் இருக்க வேண்டும்.
வாழ்க வாழ்க நாளைக்கு இருக்கு.
அன்பு.
அண்ணா அண்ணா வணக்கம்.
என்னது?
அண்ணா வணக்கம்.
அண்ணாவா?
ஆ
மரியாதை கத்துக்கோ.
ஏய்
ஏய், செவுடு அவளு விட்டுரும்.
ஐயோ,
ஏய், என்ன நினைச்சீங்களா?
ஏய்
ஓ,
ஏய் முட்டாள்.
என்ன பார்த்து அண்ணான்றியே?
ஆமா
அண்ணன் இருக்க வேலை.
ஆமா.
மாமா நான் மறுநாளைக்கு வரேன்.
எங்க மாமா? யாரு மாமா?
ஐயோ
நீ எனக்கு மாமா.
இல்ல குழந்தாய் குழந்தாய், ஏதோ சின்னந்திரியவன் அறியாமல் ஆசைப்பட்டு விட்டான்.
வீட்டுல ரெண்டு இருக்கா போதாதா? அப்படியா?
ஒரு முறை மாமன் அடைத்து விடு.
ஆ அப்படியா மாமா?
மாமாவா?
இல்ல இல்ல, என்னடா கை எங்கேயும் முட்டிக்கிறாங்க?
அடா,
இல்ல மழை பெய்யுது.
அதுக்காக மாமான்னா மழை பெஞ்சுக்குது, காலை வெட்டி போட.
மாமான்னா
அப்படியே ஆகட்டும்.
போனி நல்லா போடு.